Hi friends, Jananayagan movie செம ப்ராக்ரஸிவாக போயிட்டுருக்கு. ஸோ ரீசெண்டாக வந்து எடிட்டிங் டீமில் இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் எடிட்டர் வந்து ஜனநாயகன் பற்றியும் தளபதியும் பற்றியும் பேசியிருக்காரு.
அவர் ரீசெண்டாக கொடுத்த.
இன்டர்வியூவில் வந்து ஜனநாயகனோட எடிட்டிங் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து ஸ்பாட் எடிட்டராக இருக்கார். ஸோ அவர் தான் வந்து இந்த எடிட்டிங் வந்து பண்ணி இன்னொருத்தரும் அவரும் சேர்ந்து தான் வந்து இந்த எடிட்டிங் ஸ்பாட் எடிட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க ஜனநாயகன் படத்துக்காக. ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தளபதி வந்து ஒரு பர்டிகுலராக வந்து ஒரு சீனை வந்து நான் இந்த மாதிரி எடிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. தளபதியே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பரபரப்பாக எடிட்டிங் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு மறந்துட்டு போயிடுவாரோ இல்லை பார்க்காம போயிடுவாரோ சும்மா தான் சொல்லிட்டு போயிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் கரெக்டாக ஷூட்டிங் முடிச்சதான் வந்து தோள்பட்டையில் கை வச்சு எடிட்டிங் எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த சீனை வந்து போட்டு காமிச்சேன். போட்டு காமிச்சு தான் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தார். பார்த்துட்டே இருக்கும்போது ஆஹா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் கன்னத்தை கிள்ளி கிஸ் பண்ணார். ஸோ அதில் வந்து எனக்கு வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. செம்மையான மொமெண்ட்டாக ஃபீல் பண்ணேன் நான் அதை. இந்த மொமெண்ட்டை வந்து நான் என்னோட எடிட்டர் கிட்ட சொன்னேன். அவர் வந்து செம காண்டானே, ஏன்னா அவரும் தளபதியோட ஃபேன் தான். ஸோ தளபதியோட ஃபேன் பாய் தான் வந்து எல்லாமே வந்து எடிட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ தரமான ஒரு சம்பவத்தை வந்து ஜனநாயகன் படத்தில் பார்க்கலாம். பயங்கரமான ஒரு எடிட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ தளபதியை பார்த்து வியந்திருக்காரு அப்படின்னா பக்காவான ஒரு எடிட்டிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. வேறு லெவலில் ஒரு சம்பவம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜனநாயகன் படம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குது. ஸோ தளபதியோட ஷூட்டிங்கும் வந்து ஏப்ரல் மந்தில் முடியுங்கிறாங்க. ஸோ ஜூன் மந்த்லேருந்தே மெரிய ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்குங்கிறது இன்னொரு பக்கம் வந்து தகவல் வந்துகிட்டு இருக்குது. ஸோ எப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ தலை பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஃபேன் தான் எடிட்டரும் கூட. ஸோ அவர் வந்து நிறைய இன்டர்வியூல வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து பக்காவாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜனநாயகன் வந்து ஒரு சம்பவம் கிரியேட் பண்ண காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.